2024 ரிலீஸ் ஆன Thankamani மலையாள படத்தை பற்றி தான் திரை விமர்சனம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த படத்தோட ஸ்டோரி என்னென்னா, நம்ம ஹீரோ வந்துட்டு வெளிநாட்டில் வேலை பார்த்துட்டு இருக்கிறப்பல ஒரு நாள் அவன் லீவுக்கு வர்றான். அதாவது ஊருக்கு அவனோட சொந்த ஊருக்கு வர்றான். ஏன்னா அவன் வந்துட்டு ஒரு பொண்ணை வேறு அவன் லவ் பண்ணிக்கிட்டு இருக்கான். அதனால் அந்த பொண்ணை வந்துட்டு இந்த தடவை நம்ம லீவுக்கு வந்திருக்கோம், அந்த பொண்ணை வந்துட்டு கல்யாணம் பண்ணிக்கிறணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தான் அவன் ஊருக்கு வர்றான். அந்த ஊரில் வேறு ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குது. என்னென்னா, அந்த ஊர் பேர் Thankamani தான். ஆனால் அந்த ஊரில் வந்து வேறு ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்குது. அந்த என்ன பிரச்சனைனா, அந்த ஊரில் வில்லன்லாம் சேர்ந்து இந்த கஞ்சாலாம் விற்றுக்கிட்டு இருக்காங்க. அந்த ஒரு பிரச்சனை வந்துட்டு ஓடிக்கிட்டு இருக்குது அந்த ஊரில் வந்துட்டு. அப்புறமா என்ன நடக்குதுன்னா, அந்த கஞ்சா விற்கிற அந்த தொழிலில் வந்துட்டு நம்ம ஹீரோவுக்கு ஒரு தங்கச்சி இருக்குது. அந்த தங்கச்சி ஒருத்தன் லவ் பண்ணுறான். அவனும் அந்த வில்லன் கூட சேர்ந்து கஞ்சா தான் விற்றுக்கிட்டு இருக்கான். கஞ்சா கடத்துறது இந்த மாதிரி வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்கான். இப்போ ஹீரோவோட தங்கச்சி வந்துட்டு ஹீரோ கிட்ட இந்த மணிக்கு சொல்கிறான், நான் அவனை கல்யாணம் பண்ணிக்கிறேன். ஆனால் ஹீரோ வந்துட்டு சம்மதிக்க மாட்றான். அவன் கஞ்சாலாம் விற்றுக்கிட்டு இருக்கான், அவனை போய் நீ கல்யாணம் பண்ணிக்கிற போறியா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்துட்டு சம்மதிக்க மாட்றான். இந்த மணிக்கு ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்குது. அப்புறமா ஹீரோ வந்துட்டு லாஸ்ட்டாக அவன் வந்துட்டு, சரி நான் உனக்கு அவனை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், ஆனால் நான் அவனை வந்துட்டு நான் இந்த தடவை நான் லீவுக்கு வந்திருக்கேன், வெளிநாட்டிலேருந்து நான் லீவுக்கு வந்திருக்கேன் நம்ம ஊருக்கு, அவனை கூட நான் வெளிநாட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுறேன், அவனுக்கு ஒரு நல்ல வேலை வாங்கி கொடுக்குறேன், அப்புறமா வந்து நான் அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு ஹீரோ சொல்ல, அவன்கிட்ட வந்துட்டு இந்த விஷயத்தை பேசுகிறக்காண்டி போகும்போது அங்கே பார்த்தோம்னா அவன் வந்துட்டு ஒரு ஆளை வந்துட்டு கொடூரமாக கொலை பண்ணிக்கிட்டு இருக்கான். நிறைய பேருக்கு சேர்ந்து சுற்றி நின்று அவனை கண்டந்துண்டம் அப்படியே வெட்டிக்கிட்டு இருக்காங்க. கண்டந்துண்டமாக வெட்டிக்கிட்டு இருக்காங்க. கையில் ஆயுதத்தை வச்சு வெட்டிக்கிட்டு இருக்காங்க. அதை வந்துட்டு ஹீரோ பார்த்த உடனே அப்படியே மிரண்டு போயிடுறான். இவனுக்காடா நம்ம வந்து நம்ம தங்கச்சி இவனுக்காடா நம்ம கல்யாணம் பண்ணி கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அப்படியே மிரண்டு போயிடுறான். அப்புறமா இந்த கொலை பண்ணவங்களை வந்துட்டு போலீஸ்காரங்க வந்துட்டு தேடிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஊருக்கு வர்றாங்க. அந்த ஊருக்கு வரும்போது என்ன நடக்குதுன்னா, இந்த ஊர்க்காரங்கெல்லாம் சேர்ந்து அவங்கள வந்துட்டு உள்ளே வர விட மாட்டுறாங்க. அதாவது இந்த வில்லனுடைய ஆளை தான் இவங்க கொலை பண்ணியிருக்காங்க. இவங்க வந்துட்டு கொலை பண்ணியிருக்காங்கன்னா வில்லன் வந்து கோவமாகி, ஆனால் வில்லனுடைய ஆளை வந்துட்டு அந்த ஊருக்குள்ளே விட மாட்டுறாங்க. இந்த ஊர் மக்கள் வந்துட்டு, அதாவது Thankamani அந்த ஊர் மக்கள் வந்துட்டு உள்ளே விட மாட்டுறாங்க. அப்புறமா வில்லன் என்ன பண்ணுறான்னா, போலீஸ்காரங்களை இறக்குறான். போலீஸ்காரங்க வந்து ராத்திரி நேரம் வந்து அந்த ஊரில் உள்ள எல்லா ஜனங்களையும் பொண்ணுங்களையெல்லாம் அடித்து அப்படியே சித்திரவதை பண்ணுறது. ஆம்பளைகள்லாம் அப்படியே போலீஸ் ஸ்டேஷனில் கூட்டிகிட்டு போய் அப்படியே கொடூரமாக கொடூரமாக சித்திரவதை பண்ணுறது. அந்த ஒரு கூட்டத்தில் திலீப்பும் மாட்டிக்கிறான். திலீப் எந்த ஒரு குற்றமே பண்ணலை. அவனையும் வந்துட்டு, அதாவது இந்த படத்தோட ஹீரோ அவனையும் போலீஸ் ஸ்டேஷனில் கூட்டிகிட்டு போய் பயங்கரமாக சித்திரவதை பண்ணுறது. அதே மாதிரிக்க அதில் இடையில வந்துட்டு ஹீரோ வந்து கல்யாணம் பண்ணிக்கிடுவான் போல். அந்த பொண்ணை அந்த லவ் பண்ணால அந்த பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணிக்கிடுவான். ஏன்னா அந்த பொண்ணோட வீட்டில் வந்து சம்மதிக்க மாட்டாங்க போல், அவன் கல்யாணம் பண்ணிக்கிடுவான். அந்த ஒரு கட்டத்தில் தான் போலீஸ்காரங்க வந்துட்டு ஹீரோவை பிடிச்சிட்டு போக அந்த அந்த பொண்ணை வந்துட்டு ஹீரோ முன்னாடியே வச்சு கற்பழிக்க, ஹீரோ லவ் பண்ணால அந்த பொண்ணு. அதே மாதிரிக்கு ஹீரோவோட தங்கச்சி அங்கே போலீஸ்காரங்க வந்து கற்பழிக்கிறக்காண்டு அப்படியே விரட்டுவாங்க. ஆனால் அவள் வந்துட்டு ஓடி போய் கிணத்துக்குள்ளே போய் குதிச்சிருவாள். அப்புறமா என்ன நடக்குதுன்னா, ஹீரோவையும் போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டு போயிடுறாங்க. அடி அடின்னு போட்டு அடிக்கிறாங்க, சித்திரவதை பண்ணுறாங்க. அப்புறமா போலீஸ்காரங்க வந்துட்டு நீ எந்த ஒரு தப்பும் பண்ணலை, நீ போயிரு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க சும்மா சாதாரணமாக சர்வசாதாரணமாக சொல்லிடுறாங்க. அப்புறமா ஹீரோ வந்துட்டு வீட்டில் வந்து பார்க்கும்போது பார்த்தா அவனுடைய பொண்டாட்டி இல்லை. அப்படியே அவனுடைய வாழ்க்கையை தடம் புரண்டு போயிடுது. அந்த அவனுடைய வாழ்க்கை மட்டும் இல்லை, அந்த ஊர் ஜனங்களுடைய மக்களுடைய எல்லோருடைய வாழ்க்கையும் தடம் புரண்டு போயிடுது. உடனே ஹீரோ வந்துட்டு அப்புறமா ஹீரோவே வந்துட்டு ஒரு கட்டத்தில் வந்துட்டு ஹீரோ சொல்லுவான் வில்லங்கிட்ட, உங்கள் எல்லா பேர்த்தையுமே நான் வந்துட்டு கோர்ட்டு மூலியமாக நான் பார்க்குறேன், எங்களுடைய வாழ்க்கையை நீ அழிச்சிட்டேன், உங்களை நான் சும்மா விட மாட்டேன்னு சொன்ன உடனே வில்லன்கள் வந்து டென்ஷன் ஆகிறாங்க. உடனே ஹீரோவை வந்துட்டு இல்லாத பொல்லாத கேஸெல்லாம் போட்டு ஹீரோ வந்துட்டு ஜெயிலில் தள்ளிடுறாங்க. உடனே ஹீரோ கடுப்பாயிடுறான். பல வருடங்களுக்கு அப்புறமா ஜெயில் தண்டனை வந்துட்டு அனுபவிச்சுட்டு நேராக இவங்களை பழி வாங்குறக்காண்டி மறுபடியும் வர்றான். இவங்க எல்லா பற்றியுமே பழி வாங்குறான். அதாவது இவனுடைய வாழ்க்கையை அழிச்ச எல்லா பற்றியுமே ஒரு ஒரு ஆளையாக பழி வாங்குறான். இதுதான் இந்த படத்தோட ஸ்டோரியாக சொல்லப்படுது. இது ஒரு சர்தார் படமானு கேட்டால் நீங்கள் சர்தார் படம் பார்த்துருப்பீங்க. அதில் நம்ம ஹீரோ வந்துட்டு வயசான ஒரு தோற்றத்தோடு வந்துட்டு வில்லன்கள் எல்லாம் பற்றியுமே பழி வாங்குவான். அதே மாதிரிக்கு தான் இந்த படமும் இந்த ஊர் ஜனங்களை வந்து எல்லாம் பற்றியுமே இந்த வில்லன்கள்லாம் சேர்ந்து கொடூரமாக சித்திரவதை பண்ணி ஹீரோவையும் சேர்த்து தான் உடனே இல்லாத பொல்லாத கேஸெல்லாம் போட்டு ஹீரோவை ஜெயிலுக்குள்ளே தள்ளின உடனே ஹீரோ வந்துட்டு அவனுடைய தண்டனை முடிஞ்சிட்டு வெளியில் வரும்போது அவன் வந்துட்டு இவங்க எல்லா பேர்த்தையுமே பழி வாங்குறான். அதாவது சர்தார் படமும் இந்த படமும் ஒரு ஒற்றுமை இருக்குது. கொஞ்சம் ஸ்டோரியோட லைன் வந்துட்டு ஒரே மாதிரியாக தான் இருக்குது. ஆனால் சர்தார் படத்தில் வந்துட்டு கார்த்திக், அதாவது நம்ம ஹீரோ வந்துட்டு ரெண்டு பேர் இருப்பாங்க. இதில் கார்த்திக் வந்துட்டு ரெண்டு இதில் வந்துட்டு சிங்கிள் தான் திலீப், இதில் ஹீரோ வந்துட்டு சிங்கிள் தான் திலீப் வந்துட்டு. இந்த படம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த படம் வந்துட்டு ஸ்டோரி விதமாக பார்க்கும்போது நல்லா தான் இருக்குது. ஆனால் படம் வந்துட்டு ரொம்ப ஸ்லோவாக போகுது. ரொம்ப ஸ்லோ போனால் ரொம்ப ஸ்லோவாக போகுது. பிஜிஎம், பாடல்கள் எல்லாமே நல்லா தான் இருக்குது. ஆனால் ஸ்டோரி வந்துட்டு ரொம்ப ஸ்லோவாக போகுது. இவ்வளோ நேரம் எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. இந்த படம் ஒரு 2 மணி நேரத்தோடு முடிச்சிருந்துருக்கலாம். இது 2.5 மணி நேரம் ஓடிக்கிட்டு இருக்குது படம் வந்துட்டு. அப்புறமா இந்த படத்தில் நடித்த நடிகர்களாகட்டும் நடிகையாகட்டும் எல்லாருமே ரொம்ப அற்புதமாக நடிச்சிருக்காங்க. அதில் எந்த வித ஒரு குறையும் இல்லை. இந்த படத்துக்கு வந்துட்டு நம்ம வந்துட்டு 5க்கு வந்துட்டு ஒரு 3 கொடுக்கலாம்.
அந்த அளவுக்கு தான் இந்த படம் வந்துட்டு இருக்குது. நீங்கள் இந்த படத்தை பார்த்தீங்கன்னா படம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். படம் பார்க்காதவங்க படம் பார்த்துட்டு வந்துட்டு படம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye.